வவ்வால் மீன் வறுக்க போகிறோம். மூணு ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள்,
கொஞ்சோண்டு கடலை மாவு போதுமா?
அப்படி சோள மாவு கொஞ்சம்,
அப்புறம் கொஞ்சம் உப்பு உப்பு கொஞ்சம். ம்
மஞ்சள் பொடி எவ்வளோ அத்தை?
ஆ ஒரு ஸ்பூன் போடு நல்லா.
இந்த பாருங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்ப்பா போதுமா?
ஆ ஆ போதும் போதும் போதும். அப்புறம் தண்ணி கொஞ்சம், இது லெமன் கொஞ்சம் போட்டு லைட்டு. ஆ
லைட்டாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்கப்பா,
ம் ஆ போதும்.
போதுமா?
ம் போதும்.
கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி நல்லா மீனில் தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க.
ம் இன்னும் லைட்டாக ஊற்று, லைட்டாக ஊற்றுடு. ஆ
இன்னும் கொஞ்சம் ஊற்றுட்டா?
இன்னும் கொஞ்சம் ஊற்று, தலை தலைன்னு கொஞ்சம். அம்மா இரு இருப்பா, இங்கே இங்கே இருப்பா.
எங்கே இருக்கு மீன்? என்ன கீழே உட்காந்துட்டீங்க?
கீழே உட்காந்து போட்டுடலாமா மீன்? ம் நல்லா இது வவ்வால் மீன், வவ்வால் மீன் தலை வால் குழம்பு.
என்ன மீன் அத்தது? வவ்வால் மீனா? ஏன் அது பேர் வவ்வால் மீன்?
வவ் அது மீன் வவ்வால் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
வவ்வால் மாதிரி இருக்குமா? வவ்வால் மீன் என்ன மீன் அந்த மீன் நல்லா இருக்குல்ல பார்க்க?
எல்லாம் வறக்குது. ஆ சூப்பர், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மீன்.
சூப்பரா நல்லா இருக்கு. உடையா
பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் தடவலாம்.
அது எடுத்து போட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் மசாலா இல்லாம இருக்குது.
இருப்பா இருக்கும்டா, அப்புறம் போட்டு பிசைஞ்சுக்கிறேன். திருப்பும்போது வந்துடும் அதெல்லாம் மசாலா பாரு. ஆனால் முள் இல்லை போலுக்கு இந்த மீனுக்கு அவ்வளோ இல்லை, நடுமுள்ளு மட்டும்தானே, அவ்வளோ தெரியல முள்ளெல்லாம்.
அவ்வளோதான். ஒரே முள்ளு தான், நடு முள்ளு மட்டும், முள் இல்லாத மீன். அவ்வளோதான்.
போதுமா?
இது ஒரு இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கூட நல்லா அதில் கோட்டிங் ஆகிடும்.
இது
ட்ரை பண்ணி பாருங்க.
ம் ஆனால் ஆனால் நாங்கள் எங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம்.
நாங்கள் வைக்கிறது இல்லை.
நாங்கள் மீன் முட்டை எதுவுமே வைக்கிறது இல்லை ஃப்ரிட்ஜில்.
ஆமாம்,
சைவம் தான்
ஆனால் அசைவம் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். ஆனால் ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க மாட்டேன், ஸ்மெல் வரும் ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சா, மீன் வச்சா.
அவ்வளோதான், போதும் விடுங்க அத்தை.
ம் இரு இரு கரெக்டாக இது பண்ணலாம்.
ஆ
அப் நீட்டு நீட்டாக போடணும்.
ம்
போடு போடு.
போடு போடு.
ஆ ஆ அப்படியே போடு, கிட்ட கிட்ட.
தானே மீன் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, மீன் போட்டலாம். ஓகேவா?
ம் இது போதும், அப்போதான் குழம்பு வரும். இருக்கட்டும்.
ஒவ்வொரு மீனாக போடலாம். நல்லா இருக்குல்ல பார்க்கவே இந்த மீன் அழகா.
ம் நல்லா ஆ
இவ்வளோதான் எண்ணெய் இருக்குது.
எத்தனை போட்ட?
ஆறு மீன் போட்டேன்.
ம் போ.
ஆறு மீன் போட்டாச்சு.
ம்
இது வந்து உடனே திருப்பி போடக்கூடாது. போட்டுறோம்ல, கொஞ்சம் நல்லா செவந்த பிறகு திருப்பி போடணும்.
ம்
இல்லை அந்த மசாலாலாம் அப்படியே ஒட்டிக்கும் எண்ணெயில. ஓகே,
ஓகே.
உங்களுக்கும் ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சா அப்படியே சொல்லுங்க, கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்கெல்லாம் கற்றுக்குறோம். திருப்பி போட்டுடலாமா? ஒன் சைடு வெந்துட்டு இருக்குமான்னு தெரியல, திருப்பி போடணும். இந்த பிறகு மசாலா ஓட்டல, அவ்வளோதான். அப்படியே ஒட்டிக்குது மசாலாலாம். நல்லா இருக்கு.
ம் இல்லை, நடுவில் போட்டதுன்னா வந்து இதாயிடுச்சு.
வெந்திருக்கேண்ணா.
வெந்துருச்சு. மீனெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் டக்குன்னு வெந்துடும். மசாலாவே இல்லை இதில் கொஞ்சம் பட்டி திங்கிக்கிறீங்க பாத்திரம்.
ஓகே.
ஒவ்வொன்றா அப்படியே தண்ணி தண்ணி இழுத்து
தண்ணியா?
தண்ணி இல்லை, எண்ணெய் எண்ணெய் எடுத்து இதில் வச்சுக்கலாம்.
தண்ணியில எண்ணெய் எண்ணெய் இழுத்து ஐயோ அதெல்லாம் எடுக்காத.
ஓகே, நல்லா வெந்துருச்சு. நல்லா கலர் வந்துச்சு. அதை எடுத்துடலாமா?
ம் ம் பரவாயில்ல, எடுத்துலாம். ஆ சூப்பராக இருக்கு. அப்படியே எண்ணெய் இழுத்துட்டு.
எப்படி இப்படியா?
ம் ம் இதோ இதை நான் காட்டுறேன். ம் எண்ணெய் இழுத்துட்டு அப்படியே.
இப்படி எண்ணெய் எடுத்துட்டு எடுத்துங்க, ரொம்ப ஆயில் எல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்
இந்த பாருங்க, இன்னும் ஒரு ரவுண்டு வரகணும்.
ம் மீன் வறுவல். ஆ மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நீங்களும் இந்த மாதிரி வறுத்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
Okay, bye
bye.
Okay okay bye.
bye.